ஆயக்கலைகள் 64. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. om முருகா போற்றி, om முருகா போற்றி, om முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்டு இருக்கோம். பிரபஞ்சம் உங்களை இந்த நொடியில் நிறுத்தி மெதுவாக பேச ஆரம்பிக்கிறது. ரிஷபராசிக்காரர்களே, 2026 தொடங்கி இருக்கிறது. இது இன்னொரு வருடம் தொடங்கிய செய்தி மட்டும் இல்லை, இது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை நம்பி வந்த பல எண்ணங்களை மௌனமாக கேள்வி கேட்கும் தொடக்கம். முதல் பெரிய உண்மையை சொல்லுகிறது, அவர்கள் சொன்னது நடக்காது, நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் மாற வேண்டும். இது கடுமையான வார்த்தையாக தோன்றலாம், ஆனால் இது தண்டனை அல்ல, இது பொறுப்பு. ரிஷபராசிக்காரர்களே, பிரபஞ்சம் ஒருபோதும் எதிர்காலத்தை எழுதி கொடுத்தது கிடையாதுங்க, கொடுத்தும் விடாது. அது முன்கூட்டியே சொல்லியும் விடாது. பிரபஞ்சம் கணிப்பு தராது, பிரபஞ்சம் பிரதிபலிப்பை தரும். நீங்கள் எப்படி சிந்திக்கிறீர்களோ அதை அது உங்களிடம் திருப்பி காட்டும். நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்களோ அதே மாதிரி சூழல்கள் மீண்டும் மீண்டும் உங்களை முன்வைக்கும். நீங்கள் எடுத்த முடிவுகள், நீங்கள் வைத்த நம்பிக்கைகள், நீங்கள் சகித்த மௌனங்கள், நீங்கள் தவிர்த்த உரையாடல்கள், இதையெல்லாம் சேர்த்துதான் உங்கள் நாளைய வாழ்க்கையை உருவாக்குதுங்க. ரிஷபராசிக்காரங்களே, இப்போது ஒரு கடினமான கேள்வி. உங்கள் வாழ்க்கையிலேயே எத்தனை பேரிடம் உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை சொல்லி இருக்கிறீர்கள்? உங்கள் பணச்சிக்கல், உங்கள் குடும்ப சுமை, உங்கள் பயங்கள், உங்கள் திட்டங்கள், உங்கள் எதிர்கால கனவுகள் நம் ஆள் என்று நினைத்து எத்தனை பேரிடம் பகிர்ந்திருக்கிறீர்கள்? அந்த நேரத்தில் அவர்கள் கேட்டார்கள், தலை ஆட்டினார்கள், நான் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் காலம் மாறிய போது அவர்கள் எங்கே இருந்தார்கள்? ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் ஒருவரை நம்பினால் முழுமையாக நம்புவீங்க. பாதி நம்பிக்கை உங்களுக்கு பிடிக்காது. சந்தேகம் வைத்து உறவாடவும் பழக்கமும் உங்களுக்கு இல்லைங்க. அதனால்தான் உங்கள் நம்பிக்கை உடையும் போது அது லேசான காயமாக மாறுதுங்க. அது ஆழமாக உடைப்பாக இருக்கும். நீங்கள் யாரையும் ஏமாற்றவில்லை, ஆனால் பல முறை நீங்கள் ஏமாறி இருக்கிறீர்கள். சிலர் உங்கள் பொறுமையை பலவீனமாக நினைத்தார்கள். சிலர் உங்கள் மௌனத்தை ஒப்புதல் என்று நினைத்தார்கள். சிலர் உங்கள் நிலைத்த தன்மையை பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் சண்டை போடவில்லை, குரல் உயர்த்தவில்லை, அமைதியாக இருந்தீர்கள். ஆனால் அந்த அமைதி உங்கள் மனதுக்குள்ளே எத்தனை கேள்விகளை உருவாக்கியது தெரியுமா? நான் இவ்வளவு பொறுமையாக இருந்தது தவறா? நான் எல்லாம் தாங்கியதால் தான் என்னை இப்படி நடத்தினீர்களா? நான் பேசாமல் இருந்ததுதான் என் தோல்வியா? இந்த கேள்விகள் ஒரு நாள் வராது, பல இரவுகளில் மெதுவாக உங்களை சுற்றி வந்திருக்கும். இங்கேதான் பிரபஞ்சத்தின் அடுத்த உண்மை. பிரச்சனை கிரகங்களில் இல்லை, பிரச்சனை நேரத்தில் இல்லை, பிரச்சனை அந்த மாதிரி நல்ல தொடக்கம், நிலைத்த உழைப்பு, பொறுமை, பொறுப்பு. அதற்கு பிறகு எதிர்பாராத சுமை, மன அழுத்தம், உறவு தளர்வு, பணச்சிக்கல், மீண்டும் எல்லாம் புதுசா தொடங்கணும் நிலை. அந்த சூழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் எத்தனை வருடங்களாக நடக்கிறது? 2026ஆம் ஆண்டு இந்த சூழ்ச்சியை கேள்வி கேட்கும் வருடம். பிரபஞ்சம் உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை தான் கேட்கிறது. இன்னும் எல்லா சகிக்கும் மனிதனாகவே இருக்க போகிறாயா, இல்லை உன்னை நீ பாதுகாக்கும் மனிதனாக மாறப் போகிறாயா? இந்த வீடியோ, இந்த வார்த்தைகள், இந்த நொடிகள் இவையெல்லாம் சாதாரணமாக நடந்தவை இல்லை. ரிஷபராசிக்காரங்களே, இந்த அளவு நேரம் நீங்கள் இதை கேட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் எவ்வளவு சுமை, எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு பழி இருக்கிறது என்று பிரபஞ்சம் அறிந்திருக்கிறது. இதுதான் தொடக்கம். ஜோதிடத்தை உடைக்கும் தொடக்கம், உங்கள் வாழ்க்கையை புதிய கோணத்தில் பார்க்க வைக்கும் தொடக்கம். ஏனெனில் 2026 ரிஷப ராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் இனிமேல் பழைய மாதிரியில் பேசவில்லை. உங்கள் வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். நீங்கள் அவசரப்படவில்லை, எதையும் மெதுவாக பொறுமையாக கட்டி எடுத்தவர்கள் நீங்கள். உழைப்பு, பொறுப்பு, நிலைத்த தன்மை இந்த மூன்றையும் வாழ்க்கையின் அடிப்படையாக வைத்தவர்கள் நீங்கள். நீங்கள் வார்த்தையை வீணாக சொல்லவில்லை, சொன்னதை செய்து காட்டினீர்கள். நம்பிக்கை வைத்தால் நீண்ட காலம் வைத்தீர்கள். உறவுகளை எளிதில் உடைக்காதவர்கள் நீங்கள். குடும்பம், வேலை, பொறுப்பு எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சுமந்தவர்கள். ஆனால் அதற்கு பதிலாக உங்களுக்கு என்ன கிடைத்தது? உங்கள் பொறுமையை பலர் பலவீனமாக நினைத்தார்கள். உங்கள் அமைதியை புரியாத தனமாக எடுத்து கொண்டார்கள். நீங்கள் தாங்கிக் கொண்டதை இவனுக்கு பிரச்சனை இல்லை என்று தவறாக மதிப்பிட்டார்கள். பல நேரங்களில் நீங்கள் பேசாமல் சகித்த நேரங்களில் யாரும் கூட அதை கவனிக்கவில்லை. நீங்கள் எல்லாம் சரியென்று வெளியில் காட்டிய நேரங்களில் உள்ளுக்குள் எவ்வளவு சுமை இருந்தது என்பதை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. சிலர் உங்கள் உழைப்பின் பலனை இயல்பாக எடுத்துக்கொண்டார்கள். சிலர் உங்கள் நேர்மையை பயன்படுத்தி கொண்டார்கள். சிலர் உங்கள் மௌனத்தை உங்களுக்கே எதிராக மாற்றினார்கள். இதெல்லாம் ஏன் நடந்தது என்று நீங்கள் பல முறை யோசித்திருப்பீங்க. நான் இவ்வளவு பொறுமையாக இருந்தது தவறா? நான் அமைதியாக இருந்ததினால்தான் இப்படி நடந்ததா? நான் எல்லாம் தாங்கிக் கொண்டது என் குற்றமா என்று மனசுக்குள்ள கேள்விகள் எழுந்திருக்கும்.
ரிஷப ராசிக்காரங்களே, இதில் எந்த தவறும் இல்லை. நீங்கள் தவறானவர்கள் இல்லை. நீங்கள் நிலைத்த தன்மையுடன் வாழ்ந்தவர்கள். பிரபஞ்சம் இப்பொழுது ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லுகிறது. அதிகமாக தாங்குறவன் ஒரு கட்டத்தில் சோர்வடைகிறான். அதிகமாக பொறுமை காற்றவன் ஒரு கட்டத்தில் உள்ளுக்குள்ள உடைகிறான். 2026ஆம் ஆண்டு இந்த உண்மையை உங்களுக்கு புரிய வைக்கும் வருடம். இது இழப்புக்கான வருடம் அல்ல, இது விழிப்புணர்வுக்கான வருடம். இந்த வருடம் உங்க வாழ்க்கையில் சில மாற்றங்கள் அமைதியாக நடக்கும். சத்தமில்லை, விளம்பரம் இல்லை, ஆனால் உங்களுக்குள் ஒரு தெளிவு உருவாக ஆரம்பிக்கும். முன்பு போல் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். உங்கள் எல்லைகளை மெதுவாக வரைய ஆரம்பிப்பீர்கள். உங்கள் அமைதியை மற்றவர்களுக்காக தியாகம் செய்ய மாட்டீர்கள். இது கடினமானவராக மாறுவதில்லை, இது சுய மரியாதையை உணர்வது. இந்த உலகத்தில் எல்லாரும் உங்கள் பொறுமைக்கு தகுதியானவர்கள் அல்ல, எல்லாரும் உங்கள் நேர்மைக்கு மதிப்பளிப்பவர்களும் அல்ல. உங்கள் அமைதி உங்கள் பொறுப்பு மட்டுமல்ல, உங்கள் உரிமை. ரிஷப ராசிக்காரர்களே, பல நேரங்களில் உங்கள் வாழ்க்கை மெதுவாக முன்னேறி இருக்கலாம். அதே மெதுவான நடை உங்களுக்கு சில சமயம் சுமையாக தோன்றி இருக்கலாம். எல்லாருக்கும் முன்னேற்றம் இருக்கே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தாமதம் என்று நீங்கள் நினைத்திருப்பீர்கள். அப்பொழுது நேரத்தையும் விதியையும் உங்களின் அதிர்ஷ்டத்தையும் குற்றம் சொல்லி இருப்பீர்கள். ஆனால் உண்மை வேறு. பிரபஞ்சம் உங்களை தாமதப்படுத்தவில்லை, உங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. நிலைத்த மனிதர்களை பிரபஞ்சம் அவசரப்படுத்தாது. அவர்கள் விழுந்தால் எழுவது கடினம் என்பதால் முன்னே செல்லும் முன் அடித்தளத்தை வலுவாக அமைக்கும். 2026ஆம் ஆண்டு பிரபஞ்சம் உங்களிடம் கேட்கும் ஒரே கேள்வி, நீ இன்னும் எல்லாம் தாங்கும் மனிதனா, இல்லை உன்னை நீ பாதுகாக்கும் மனிதனா? இந்த வருடம் சில உறவுகள் தானாகவே தொடரும், சில தொடர்புகள் குறையும், சில பழக்கங்கள் உங்களிடமிருந்து விலகும். இதை கண்டு வருத்தப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இது இழப்பு அல்ல, இது சீரமைப்பு. உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டியவை மட்டுமே இனிமேல் நிலைத்திருக்கும். உங்களை சோர்வடைய செய்தவை மெதுவாக நீங்கும். ரிஷபராசிக்காரங்களே, இந்த வருடத்தின் மிகப்பெரிய பாடம் இதுதான். எல்லாவற்றையும் தாங்குவது வலிமை அல்ல, தேவையில்லாததை விட்டுவிடுவதுதான் வலிமை. அமைதி என்றால் அமைதியாக இருப்பது மட்டுமல்ல, உள்ளுக்குள் தெளிவாக இருப்பது உண்மையான வலிமை. சத்தத்தில் இல்லை, பொறுமையில் உள்ளது. ஆனால் அந்த பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்க வேண்டும். பல இரவுகளில் நீங்கள் அமைதியாக படுத்திருந்தாலும் மனம் தூங்காமல் இருந்திருக்கலாம். எதிர்காலம் பற்றி உள்ளுக்குள் கவலை கொண்டிருக்கலாம். பிரபஞ்சம் இப்போது சொல்லுகிறது, நீங்கள் மறக்கப்படவில்லை, நீங்கள் தள்ளப்படவில்லை. இப்போதுதான் உங்கள் நேரம் மெதுவாக அணுக ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் நிறைய உண்மைகள் முன்னால் காத்திருக்கின்றன. அவை சத்தமாக இருக்காது, ஆனால் ஆழமாக இருக்கும். ஏனெனில் 2026ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் அவசரமாக பேசவில்லை, நிதானமாக ஆனால் தெளிவாக பேசுகிறது. போராட்ட வருடங்கள், பிரபஞ்சம் சோதனை செய்யும் காலம். ரிஷபராசிக்காரங்களே, இந்த பகுதி இனிமையாக பேசுவதற்கானது அல்ல, இது உங்களை பயமுறுத்துவதற்காகவும் இல்லை. இது நீங்கள் இதுவரை அனுபவித்த ஆனால் யாரிடமும் முழுமையாக சொல்லாத அந்த உள்ளுக்குள்ளான போராட்டங்களை பேர் வச்சு அழைக்கக்கூடிய பகுதிங்க. உங்க வாழ்க்கையை நினைச்சு பார்த்தால் ஒரு விஷயம் உங்களுக்கே புரியும். எல்லாம் சரியாக போகிறதோ என்று நீங்கள் மனதுக்குள்ள நிம்மதி அடையும் நேரத்தில் தான் திடீர்னு ஒரு அடி விழுந்திருக்கும். அது பெரிய சத்தத்தோடு வந்திருக்காது, மெதுவாக ஆனால் ஆழமாக வந்திருக்கும். வேலை சீராக போய்கொண்டிருக்கும், பணம் மெதுவாக சேர்ந்து கொண்டிருக்கும், குடும்பத்தில் சண்டைகள் குறைந்து அமைதி திரும்பும். அப்பொழுதுதான் ஒரு எதிர்பாராத செலவு, ஒரு அழுத்தம், ஒரு பொறுப்பு, ஒரு மனிதரின் மாற்றம், அந்த ஒரு விஷயம் போதும் மீண்டும் உங்கள் மனதில் சுமையேற. அந்த நேரத்தில் நீங்கள் யாரிடமும் ஓட மாட்டீர்கள், உதவி கேட்க மாட்டீர்கள். உள்ளுக்குள்ள சொல்லிக் கொள்வீர்கள், நான் பார்த்துக்குவேன், இது என் பொறுப்பு, யாரையும் கவலைப்படுத்த வேண்டாம். அதே நேரத்தில் நீங்கள் ஒருவரையாவது நம்பி மனதை திறந்து பேச முயற்சி செய்தால் அங்கேயும் ஏமாற்றம்தான். நம்பிய மனிதர்கள் அந்த நேரத்தில் கிடைக்க மாட்டார்கள். பேசிக் கொண்டிருந்தவர்கள் மெதுவாக மௌனமாகி விடுவார்கள். நாள்தோறும் தொடர்பில் இருந்தவர்கள் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க, எல்லாமே மௌனமாகிடுவாங்க. அந்த மௌனம் உங்களை ரொம்ப காயப்படுத்தும். கோபம் வராது, சத்தமாக சண்டை போட மனம் வராது. ஆனால் மனசுக்குள்ள ஒரு கனமான கேள்வி எழும். நான் இவ்வளவு நாள் தாங்கினேனே, நான் இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்தேனே, அதற்கு தான் இப்படித்தானா? ரிஷபராசிக்காரங்களே, இந்த சோதனை உங்களுக்கு ஏன் வருகிறது? இதற்கு காரணம் என்ன? நீங்கள் நினைப்பது போல இது அகந்தை காரணமாக அல்ல. உங்களிடம் அகந்தை இல்லை, உங்களிடம் இருப்பது ஆழமான நம்பிக்கை. நான் மெதுவாக இருந்தாலும் நிலைத்திருப்பேன், நான் சத்தம் போடாவிட்டாலும் சுமையை சுமப்பேன், நான் சொன்னதை கைவிட மாட்டேன். இது உங்களுக்குள் இருக்கும் உறுதியான மனநிலை. ஆனால் பிரபஞ்சம் அதை வேறு கோணத்தில் பார்க்கிறது. பிரபஞ்சம் உங்களை நோக்கி மௌனமாக சொல்கிறது, நீ எல்லாவற்றையும் தாங்குவேன் என்றாயே, நீ எல்லாவற்றையும் தனியாக சமாளிப்பேன் என்றாயே, சரி இப்ப பார். அதனால் தான் உதவி வராத சூழல் உருவாகிறது, ஆதரவு இல்லாத நேரம் வருகிறது, நீங்கள் தனியாக நிற்க வேண்டிய தருணம் வருகிறது. இது தண்டனை அல்ல, இது ஒரு சோதனை. நீங்கள் எவ்வளவு நாள் உங்களை மறந்து மற்றவர்களுக்காக வாழப் போகிறீர்கள்? இந்த பார்க்கும் சோதனை, இந்த போராட்ட காலத்தில் உங்களுடைய உணர்ச்சிகள் வெளியில வராது. ஆனால் இரவு நேரங்களில் அவை அனைத்தும் ஒரே நேரத்தில் மேலே வரும். உடல் படுக்கையில் இருக்கும், மனம் மட்டும் தூங்காமல் சுற்றி கொண்டிருக்கும். பழைய நினைவுகள், பழைய உரையாடல்கள், பழைய முடிவுகள். என் வாழ்க்கையில் ஏன் இப்படித்தான் நடக்குது? நான் என்ன தவறு செய்தேன்? நான் யாரையும் ஏமாற்ற விடவில்லை அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு ஒரு இரவுல மட்டும் வராதுங்க, பல இரவுகளில் தொடரும். ஒவ்வொரு இரவும் அதே சிந்தனை, அதே வழி. நீங்கள் பதில் தேடுவீர்கள். ஜோதிடத்தில் நேரத்தில் மனிதர்கள் உங்களிடமே, ஆனால் எங்கும் பதில் கிடைக்காது. அந்த மௌனமே இந்த பகுதியின் மிக முக்கியமான அம்சம். பிரபஞ்சம் அந்த நேரத்தில் பேசாது, விளக்கம் தராது, காரணம் சொல்லாது, உங்களை அந்த கேள்விகளோடு தனியாக விட்டுவிடும். ஏனென்றால் அந்த பதிலை வெளியிலிருந்து சொல்ல முடியாது. அந்த பதில் உங்களுக்குள்ளதான் உருவாக வேண்டும். அந்த போராட்ட வருடங்கள் உங்களை உடைப்பதற்காக இல்லை, உங்களை மெதுவாக உணர வைப்பதற்காக. எல்லாவற்றையும் தாங்குவதுதான் உங்கள் இயல்பு. ஆனால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டே வாழ வேண்டிய கட்டாயம் இல்லை என்பதை உணர வைப்பதற்காக. இந்த காலகட்டம் முடியும் போது நீங்கள் பழைய மனிதராக இருக்க மாட்டீர்கள். வெளியில் பெரிய மாற்றம் தெரியாது, ஆனால் உள்ளுக்குள் நீங்கள் உங்களை புதிய கண்களால் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். அதுதான் இந்த சோதனையின் நோக்கம். உங்களை தோற்கடிக்க அல்ல, உங்களை தெளிவாக்க. ரிஷபராசிக்காரங்களே, பிரபஞ்சம் இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை செய்கிறது. உங்களை தனியாக நிறுத்தி உங்களை நீங்களே மறுபடியும் சந்திக்க வைக்கிறதுங்க, சிந்திக்கவும் வைக்கிறது. இதுதான் ரிஷபராசிக்காரர்களின் போராட்ட வருடங்களின் உண்மை. 2026 பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான செய்தி. ரிஷபராசிக்காரர்களே, இந்த பகுதிதான் இந்த முழு பயணத்தின் மையம். இதுவரைக்கும் நாம் உங்கள் கடந்த காலத்தை பார்த்தோம். உங்கள் பொறுமை, உங்கள் சுமை, உங்கள் போராட்டம் எல்லாவற்றையும் பேசினோம். இப்போது பிரபஞ்சம் உங்களிடம் பேசுவது நீங்கள் என்ன பெறப் போகிறீர்கள் என்பதை குறித்து அல்ல, நீங்கள் இனிமேல் யாராக போகிறீர்கள் என்பதை குறித்து. முதலாவது ஒரு விஷயத்தை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். 2026 என்பது பணம் குவியும் வருடம் அல்ல. எல்லாரும் சொல்வது போல் திடீரென செல்வம் சேரும் வருடமும் அல்ல. இது திருமணம் உறுதி செய்யும் வருடமும் இல்லை. அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும் வருடமும் இல்லை. இந்த எல்லாம் வெளிப்புற விஷயங்கள். பிரபஞ்சம் 2026 ரிஷபராசிக்காரர்களுக்கு தேர்ந்தெடுத்தது வெளிப்புற மாற்றம் அல்ல. 2026 என்பது அடையாள மாற்றம் செய்யும் வருடம். இதுவரை நீங்கள் உங்களை நான் பொறுமையானவன், நான் எல்லாம் தாங்கிக் கொள்வேன், நான் அமைதியாக இருப்பேன் என்ற அடையாளத்தோடு வாழ்ந்திருப்பீர்கள். அந்த அடையாளமே உங்களை பல நேரங்களில் சோர்வடைய செய்திருக்கிறது. பிரபஞ்சம் இப்போது அந்த அடையாளத்தை மெதுவாக கேள்வி கேட்கிறது. இது உங்களுக்கு வந்து ஒரு சண்டையாக இருக்காதுங்க, அது ஒரு அமைதியான மாற்றமாக இருக்கும். 2026 நீங்கள் மெதுவாக உணர ஆரம்பிப்பீர்கள், எல்லாவற்றையும் தாங்குவதுதான் வாழ்க்கை இல்லை என்று. உங்கள் அமைதியை எப்போதும் தியாகம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்காக சில விதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. இவை கட்டளைகள் அல்ல, இவை பாதுகாப்பு விதிகள். முதல் விதி, எல்லாரிடமும் எல்லாவற்றையும் சொல்லாதீர்கள். இதுவரை நீங்கள் மனதில் இருப்பதை அமைதியாக சொல்லிக்கொண்டே இருந்தவர்கள். யாராவது கேட்டால் உங்கள் வாழ்க்கையை விளக்கி விடுவீர்கள். ஆனால் 2026 பிரபஞ்சம் சொல்லுவது வேறு. உங்கள் வாழ்க்கை எல்லோருக்கும் புரிய வேண்டிய அவசியமில்லை. சிலர் புரிந்து கொள்ள வரமாட்டார்கள், அவர்கள் மதிப்பீடு செய்ய வருவார்கள். இரண்டாவது விதி, பதில் குறைவு, கவனிப்பு அதிகம். முன்பு போல யாராவது தவறாக பேசினால் உடனே விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. யாராவது உங்களை குறைத்து பேசினால் உடனே திருத்த முயற்சி செய்ய வேண்டியதும் இல்லை. அமைதியாக கவனியுங்கள். யார் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை அவர்களின் வார்த்தைகளால் அல்ல, அவர்களின் செயல்களால் புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது விதி, உதவி செய்தாலும் அளவோடு. இது ரிஷபராசிக்காரங்களுக்கு மிக கடினமான விதி. ஏனென்றால் நீங்கள் உதவி செய்யாமல் இருக்க முடியாதவர்கள். ஆனால் 2026 பிரபஞ்சம் தெளிவாக சொல்கிறது, மனம், பணம், நேரம் எல்லாமே, டைம் எல்லாமே காலியாக்கிருங்க. அந்த அளவுக்கு உதவி செய்வீங்க. ஆனால் அப்படிலாம் செய்யக்கூடாது. உதவி நல்லது, ஆனால் உங்களை இழந்து செய்யும் உதவிகள் மீண்டும் பழைய சூழ்ச்சிக்குள் உங்களை இழுத்து செல்லும். நான்காவது விதி, கோபம் அல்ல, தெளிவு. ரிஷபராசிக்காரர்களே, உடனே கோபப்பட மாட்டீர்கள். ஆனால் கோபம் வந்தால் அது உள்ளுக்குள்ள சேர்ந்து நீண்ட நாட்கள் சுமையாக இருக்கும். 2026 பிரபஞ்சம் சொல்வது, அந்த கோபத்தை அடக்க வேண்டாம், அதை புரிந்து கொள்ளுங்கள், அதன் பின்னால் இருக்கும் வலியை உணருங்கள், அந்த தெளிவோடு முடிவெடுங்கள். ஐந்தாவது விதி, வேகம் குறை, ஆழம் அதிகரிக்க. உங்கள் வாழ்க்கை இதுவரை மெதுவாகத்தான் நகர்ந்திருக்கிறது. ஆனால் அந்த மெதுவான நடை பல நேரங்களில் உங்களை சோர்வடைய செய்திருக்கிறது. இது 2026 அந்த மெதுவான நடை ஒரு புதிய அர்த்தம் பெறும்.
அவசரப்படாமல் ஆழமாக நிலைத்த முடிவுகள் எடுக்க கற்றுக்கொள்வீர்கள். இந்த எல்லா விதிகளின் மையத்தில் ஒரே ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. அதுதான் இந்த வருடத்தின் மைய விஷயங்க. நீங்கள் மாறினால்தான் உங்கள் வாழ்க்கை மாறும். கிரகங்கள் மாறவில்லை, நேரம் மாறவில்லை. இந்த வார்த்தைகள் கடினமாக தோன்றலாம். ஏனென்றால் இதுவரை நீங்கள் பல விஷயங்களுக்கு வெளிப்புற காரணங்களை சொல்லி வந்திருக்கலாம். நேரம் சரியில்லை, சூழல் சரியில்லை, மற்றவர்கள் சரியில்லை. 2026 பிரபஞ்சம் அந்த எல்லா காரணங்களையும் அமைதியாக விளக்குகிறது. உங்களை அதிகாரத்தை திருப்பி கொடுக்கிறது. உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறது என்று சொல்கிறது. இந்த உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஆரம்பிக்கும். இந்த மாற்றம் வெளியில உடனே தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு நிம்மதி வரும். இப்போ நான் என் வாழ்க்கையை நான் நடத்துகிறேன் என்ற உணர்வு. 2026 ரிஷபராசிக்காரங்களே, நீங்கள் புதிதாக எதையும் பெற வேண்டிய அவசியமில்லை. முதலாவது பழைய உங்களை விடுவிக்க வேண்டும். அதுவே இந்த வருடத்தின் மிகப்பெரிய பரிசு. இது அதிர்ஷ்ட வருடம் அல்ல, இது அடையாள மாற்ற வருடம். இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டால் அதற்கு பிறகு வரும் வருடங்கள் உங்கள் வாழ்க்கையை வேறு நிலைக்கு கொண்டு போகும். இதுதான் 2026 ரிஷபராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான நேரடியான செய்தி. பிரபஞ்சத்தின் இறுதி செய்தி ரிஷபராசிக்கு. இது இந்த பயணத்தின் முடிவு போல தோன்றலாம், ஆனால் உண்மையில் இது ஒரு முடிவல்ல, இது ஒரு தேர்வு. இதுவரை நீங்கள் கேட்ட அனைத்தும் ஒரு கதையாக இருந்தால் இப்போது பிரபஞ்சம் உங்களை நேருக்கு நேர் நிறுத்தி கொண்டு இரண்டு பாதைகளை காட்டுகிறது. ஒன்றில் நீங்கள் நடந்து பார்த்திருக்கிறீர்கள், மற்றொன்றில் நீங்கள் இன்னும் முழுமையாக நடக்கவில்லை. நீங்கள் இதை பின்பற்றினால் நீங்கள் ஒரே நாளில் மாறிவிட மாட்டீர்கள். நீங்கள் வாழ்க்கையும் ஒரே நாளில் புரட்டி போடாது. ஆனால் ஒரு விஷயம் நடக்கும், உங்களுக்குள்ள கட்டுப்பாடு திரும்ப வரும். முதலாவதாக உங்கள் மீது பிறர் வைத்திருக்கும் அணுகுமுறை மாறும். முன்பு போல் நீங்கள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்கிற மனிதராக மட்டுமே பார்க்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் எதற்கு சரி சொல்கிறீர்கள், எதற்கு மௌனமாக இருக்கிறீர்கள், அதற்கு எதுக்கு விலகி நிற்கிறீர்கள் பிறர் கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த கவனிப்பிலிருந்து மரியாதை தானாக உருவாகும். நீங்கள் கேட்காமல், நீங்கள் விளக்கம் சொல்லாமல், நீங்கள் சண்டை போடாமல். மரியாதை என்பது குரல் உயர்த்தி பெற வேண்டிய விஷயம் அல்ல. எல்லைகளை தெளிவாக வைத்தால் அது தானாக வரும். பணம் பற்றி பேசினால் அது திடீர் செல்வம் தரும் பாதையல்ல, ஆனால் மெதுவாக உறுதியான பணநிலை உருவாகும். முன்பு போல பணம் வந்ததும் போனதும் ஆகாது. நீங்கள் இனிமேல் உணர்ச்சியின் அடிப்படையில் முடிவெடுக்க மாட்டீர்கள். பொறுப்போடு தெளிவோடு முடிவெடுப்பீங்க. ஆனால் பணம் மெதுவாக வந்தாலும் அது நிலைத்திருக்கும். இந்த பணத்தை கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் செலவு செய்யக்கூடாது. உங்களுக்காக இனிமேல் வாழ ஆரம்பிங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.